ஒருத்தருக்கு பொன் வாய் உடையவர்னு ஒரு பட்டம் கிடைக்குதுன்னா அதுக்கு பின்னாடி எவ்ளோ பெரிய கதை இருக்குன்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க. சாதாரண மக்களால கொண்டாடப்பட்ட ஒருத்தர் அதே சமயத்துல ஒரு பேரரசியாலேயே நாடு கடத்தப்பட்டிருக்கார். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஆரம்பகால கிறிஸ்தவத்தோட மிக சக்தி வாய்ந்த, அதே சமயம் ரொம்பவே சர்ச்சைக்குரிய ஒரு குரலுக்கு சொந்தக்காரரான ஜான் கிறிசோஸ்டமோட கதையதான். எப்படி ஒரு சாதாரண மனுஷனுக்கு இப்படி ஒரு பேர் வந்தது? அப்படி என்னதான் சக்தி இருந்துச்சு அவரோட வார்த்தைகளுக்கு? கிறிசோஸ்டமோஸ், இது ஒரு கிரேக்க பேர். அதுக்கு அர்த்தம் பொன்வாய் உடையவர். சரி, அந்த பேருக்கு பின்னாடி இருக்கிற மனிதரோட வாழ்க்கைக்குள்ள நம்ம கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம் வாங்க. பாத்தீங்கன்னா கிறிசோஸ்டமோட வாழ்க்கையே இந்த ஒரு பெரிய முரண்பாட்டுல தான் அடங்கியிருக்கு. ஒரு பக்கம் ஏழைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவங்களுக்கும் அவர் ஒரு ஹீரோ, இன்னொரு பக்கம் அதிகாரத்துல இருந்தவங்களுக்கு அவர் ஒரு பெரிய தலைவலி. அப்போ மக்களால நேசிக்கப்பட்ட அதே குரல் எப்படி ஒரு மகாராணிக்கு எதிரியா மாறுச்சு? இந்த ரெண்டு துருவங்களுக்கு நடுவுல தான் அவருடைய முழு கதையுமே இருக்கு. சரி, முதல்ல அவருடைய புகழுக்கு காரணமான அந்த பொன்வாய் உருவான கதைய பாப்போம். எப்படி அவருடைய பேச்சுக்கு இவ்ளோ சக்தி வந்துச்சு, எப்படி அவர் மக்களை அவ்ளோ ஈர்த்தாரு, அதத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அப்போதைய ரோம பேரரசோட பெரிய நகரங்கள்ல ஒன்றான அந்தியோக்கியாவுல தான் கிறிசோஸ்டோம் பிறந்தார். அவருக்கு சட்டத்துறையில நல்ல எதிர்காலம் இருந்துச்சு. ஆனா அவர் என்ன பண்ணார் தெரியுமா? எல்லாத்தையும் விட்டுட்டு மலைக்குகைக்கு போய் ஒரு கடுமையான துறவற வாழ்க்கைய வாழ்ந்தார். பல வருஷம் கழிச்சு திரும்பவும் ஊருக்குள்ள வந்து பாதிரியாரானார். சொல்லப்போனா அங்கதான் அவருடைய உண்மையான பயணம் ஆரம்பிச்சது.
கிறிசோஸ்டமோட பிரசங்கங்கள்லாம் வெறும் வார்த்தை ஜாலம் கிடையாது. அந்த சமயத்துல ரோம பேரரசுல இருந்த ஏற்றத்தாழ்வுகளை அவர் நேருக்கு நேரா கேள்வி கேட்டார். பைபிள்ல இருக்கிற விஷயங்களை மக்களோட அன்றாட வாழ்க்கை கஷ்டத்தோடையும் பணக்காரங்களோட ஆடம்பரத்தோடையும் நேரடியா ஒப்பிட்டு பேசினார். இந்த தைரியம்தான் அவரை மக்கள்கிட்ட ரொம்பவே கொண்டு போய் சேர்த்துச்சு.
அவருடைய புரட்சிகரமான சிந்தனைக்கு இந்த ஒரு மேற்கோளே போதும். இதை கொஞ்சம் கேளுங்க. சர்ச்குள்ள தங்கம், வைரம் இதெல்லாம் முக்கியமா, இல்ல பசியோட இருக்கிற மனுஷன் முக்கியமானு எவ்வளவு தைரியமா கேக்குறார் பாருங்க. இது வெறும் மத பிரசங்கம் மாதிரி தெரியல, ஒரு சமூக புரட்சிக்கான குரல் மாதிரி இருக்கு. அவரோட புகழ் அந்தியோக்கியா நகரத்தோட நிக்கல. அது அவரை நேரா பேரரசோட அதிகார மையமான கான்ஸ்டான்டினோப்பிள்கே கூட்டிட்டு போச்சு. ஆனா அங்க அவருக்காக ஒரு புது, இன்னும் பெரிய சவால் காத்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த வருஷத்துல தான் ஜான் கிழக்கு ரோமானிய பேரரசோட தலைநகரமான கான்ஸ்டன்டினோப்பிளுக்கு பேராயரா நியமிக்கப்பட்டார். இந்த பதவி அவரை அதிகாரத்தோட உச்சிக்கு கொண்டு போச்சு. ஆனா அதே சமயம் ரொம்ப பெரிய ஆபத்துலயும் கொண்டு போய் நிறுத்துச்சு.
கான்ஸ்டான்டினோப்பிளுக்கு வந்ததும் ஜான் சும்மா இல்ல, உடனடியா வேலையில இறங்கிட்டாரு. ஆடம்பரமான அரசு விருந்துகளை எல்லாம் வேண்டான்னு சொன்னார். பெண்கள் ரொம்ப பகட்டா உடை போடுறத கண்டிச்சார். ஊழல் செஞ்ச மதகுருமார்களை தண்டிச்சார். ஏழைகளுக்காக நிறைய மருத்துவமனைகளை திறந்தாரு. இதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் அவரை ஒரு புனிதர் மாதிரி கொண்டாடினாங்க. ஆனா அரண்மனையில இருந்தவங்களுக்கும் பணக்காரங்களுக்கும் அவர் ஒரு பெரிய எதிரியா மாறினார்.
இப்போ நிலைமையே மாறிடுச்சு. அந்தியோக்கியாவுல மக்களுக்காக பேசின அதே குரல் இப்ப கான்ஸ்டான்டினோபிள்ல பேரரசைய உலுக்க ஆரம்பிச்சது. இனி அவர் பேசுறது வெறும் பிரசங்கம் இல்ல, அது நேரடியா அதிகாரத்தை நோக்கிய ஒரு சவால். வரப்போற ஒரு பெரிய மோதலுக்கான களம் அங்குதான் தயாரானது. மெல்ல மெல்ல மோதல் பெருசாச்சு. ஜான் ஆடம்பரத்தை எதிர்த்து பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் பேரரசி யூடாக்சியா தன்னை தாக்குறதா நினைச்சுக்கிட்டாங்க. நிலைமை எப்ப மோசமாச்சுன்னா, பேரரசிக்கு ஒரு வெள்ளிச் சிலைய ஜானோட சர்ச்சுக்கு பக்கத்திலே வச்சாங்க. ஜானோட கோபம் எரிமலையா வெடிச்சது. அதை எதிர்த்தது மட்டும் இல்லாம பேரரசிய பைபிள்ல வர ஒரு கெட்ட ராணியோட ஒப்பிட்டு பேசிட்டார். அவ்வளவுதான், அதுதான் கடைசி ஆணி. பேரரசியோட கோபம் ஜான ஊற விட்டே நாடு கடத்துற அளவுக்கு போயிடுச்சு.
அதிகாரத்தோட நடந்த இந்த மோதல் அவருடைய வாழ்க்கையோட கடைசி அத்தியாயத்துக்கு அவரை கொண்டு போச்சு. அது நாடு கடத்தல், மரணம்னு சோகம் நிறைஞ்ச ஒரு அத்தியாயம். ஆனா அந்த அத்தியாயத்திலயும் அவருடைய அடங்காத குணம் அப்படிதான் இருந்துச்சு.
ஜானே நாடு கடத்திட்டா அவர் அமைதியாக்கிடலான்னு அரசவை நினைச்சுது. ஆனா அவங்க தப்பு கணக்கு போட்டுட்டாங்க. ஒரு மனுஷனை நாடு கடத்தலாம், ஆனா அவரோட கருத்துக்களை என்ன பண்ண முடியும்? நாடு கடத்தப்பட்ட நிலையிலயும் ஜானோட செல்வாக்கு பேரரசுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாவே இருந்துச்சு. நாடு கடத்தப்பட்ட இடத்துல இருந்தே ஜான் நூத்துக்கணக்கான கடிதங்களை எழுதி தன்னோட ஆதரவாளர்களை வழி நடத்திக்கிட்டே இருந்தார். கான்ஸ்டான்டினோபிள்ல அவருக்காக மக்கள் தெருவுல இறங்கி போராடினாங்க. பெரிய தேவாலயத்துக்கே தீ வச்சுட்டாங்க. அவருடைய செல்வாக்க பார்த்து இன்னும் பயந்து போன எதிரிங்க அவரை இன்னும் மோசமான ரொம்ப தூரமான இடத்துக்கு மாத்தணும்னு உத்தரவு போட்டாங்க.
அந்த ரெண்டாவது கொடூரமான பயணத்தை அவரால தாங்க முடியல. கோமானா பாண்டிகாங்கிற இடத்துல கிபி நானூற்றி ஏழுல அவர் இறந்து போனார். எல்லாவற்றிற்கும் கடவுளுக்கே மகிமைங்கிற வார்த்தையோட அவருடைய வாழ்க்கை முடிஞ்சது. ஆனா அவருடைய கதை முடியல.
ஆமா, அவரோட மரணம் ஒரு முடிவே இல்ல, அது ஒரு தொடக்கம்தான். ஆனா அவர் விட்டுட்டு போன அந்த மரபு எப்படிப்பட்டது? அதுக்கு சுலபமான பதில்லாம் கிடையாது. அது ஒரு சிக்கலான கேள்வி. வாங்க அத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா கிறிசோஸ்டம கிறிஸ்தவத்தோட பல முக்கிய பிரிவுகள்ல ஒரு பெரிய புனிதராவும் திருச்சபையின் தந்தையாவும் மதிக்கிறாங்க. கிழக்கு மரபு வழி திருச்சபையிலிருந்து கத்தோலிக்க திருச்சபை வரைக்கும் எல்லாருமே அவரை ஏத்துக்கிறாங்க. ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. மக்களுக்கு உத்வேகம் கொடுத்த அதே பொன்வாய் தான் வரலாற்றுல சில ஆழமான காயங்களை ஏற்படுத்துற மாதிரியான கடுமையான வார்த்தைகளையும் பேசியிருக்கு. இதுதான் அவருடைய மரபை ரொம்பவே சிக்கலாக்குது. அவருடைய மரபோட ரெண்டு பக்கத்தையும் இங்க நாம பார்க்கலாம். ஒரு பக்கம் அவர் கொண்டு வந்த தெய்வீக ஆராதனைக்கரம், ஏழைகள் மேல அவருக்கு இருந்த அக்கறை, இதெல்லாம் இன்னைக்கும் கொண்டாடப்படுது. ஆனா இன்னொரு பக்கம் அட்வைசஸ் ஜூடியோஸ் மாதிரி அவர் யூதர்களுக்கு எதிரா பேசின பிரசங்கங்கள் வரலாற்றோட ஒரு இருண்ட பக்கமா நிக்குது.
அந்த காலத்துல ரோம பேரரசுல மதங்களுக்கு இடையிலான மோதல்கள் ரொம்ப தீவிரமா இருந்த சூழல்ல இந்த மாதிரி பேச்சுக்கள் சமூகங்களை பிரிக்கவும் செஞ்சதுங்கிறது ஒரு முக்கியமான வரலாற்று பின்னணி.
எது எப்படியோ சந்தேகமே இல்லாம ஜான் கிறிசோஸ்டம் வரலாற்றுல ஒரு முக்கியமான ஆளுமைதான். அவருடைய பேச்சாற்றல், சமூக நீதிக்காக அவர் எடுத்த துணிச்சலான நிலைப்பாடு, இதெல்லாம் அவரை இன்னைக்கும் ஒரு முக்கியமான நபரா நம்ம முன்னாடி நிறுத்துது.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த ஆய்வை நாம முடிச்சுக்கலாம். ஜான் கிறிசோஸ்டமோட வாழ்க்கை இந்த ஆழமான கேள்வியை நமக்கு முன்னாடி வைக்குது. ஒருத்தரோட வார்த்தைகள் எப்படி ஒரே நேரத்துல விடுதலைக்கான ஆயுதமாகவும் அதே சமயம் ஒடுக்குமுறைக்கான கருவியாகவும் மாற முடியும்? இத பத்தி யோசிச்சு பாருங்க.